அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. நேற்றைக்கு மத்திய தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வரும் மணி நேரங்களில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையை அடையும். அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கையை ஒட்டியே திரிகோணமலைக்கு, அதாவது அந்த இலங்கையோட நம்ம நிலப்பகுதியை தொட்டுக்கொண்டே மீண்டும் கடலில் அப்படியே நகர்ந்து அது நகர்ந்து வந்து வட இலங்கையை அமைந்து அது டெல்டா கரையை நெருங்கும். கண்டிப்பாக இன்றைக்கு டெல்டா கடலோரங்களில் மழைப்பொழிவு ஆரம்பித்திரும். அதாவது மதியத்திற்கு பிறகாக இருக்கலாம், இல்லை மாலையில் அப்படின்ற மாதிரி அந்த நகர்வை பொறுத்து இந்த மழைப்பொழிவு வந்து சற்று மாறுபடும். ஆனால் மழைப்பொழிவு டெல்டாவிற்கு முதல் மழையை தொடுக்கும் நிலையில ராமநாதபுரம் அந்த தொண்டி இடைப்பட்ட அந்த கடலோர தென் கடலோரங்கள்லையும் அவ்வப்போது தூத்துக்குடி வரைக்குமே அப்படின்ற மாதிரி கடலோரங்கள்ல அந்த மழைக்கான அந்த சாதக சூழ்நிலை அப்படின்ற மாதிரி தென்படுது. ஒரு மிதமான மழையாக தென் மாவட்டங்களில் இருந்தாலும் படிப்படியாக டெல்டாவின், அதாவது நாகை தென்முனையாக வேதாரண்யம், கோடியக்கரை, முத்துப்பேட்டை அந்த ஒரு பகுதிகள், தஞ்சாவூர், திருவாரூர் என படிப்படியாக உள்ளே நாகை மாவட்டத்தை தொடர்ந்து மயிலாடுதுறை அப்படியே க படிப்படியாக கடலோர உள் மாவட்டங்களில் பரவும். இந்த மழைப்பொழிவானது தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா கடலோரங்களில் கண்டிப்பாக கன முதல் மிக கனமழை, அதாவது அதீத கனமழை வரைக்கும் அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு கண்டிப்பாக இங்கே இப்போ எப்போ தொடங்குதோ தொடங் தொடங்குனதுலேருந்து ஒரு குறைஞ்சது ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு கன முதல் மிக கனமழையாக கடலோர மாவட்டங்களில் வெளுத்து வாங்கும்னு சொல்லலாம். அப்படிதான் இப்போ இருக்கிற வானிலை அமைப்பு காட்டுகிறது. தற்பொழுது அதாவது இந்த புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கெஸ் பண்ணியிருந்தோம். எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றது கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தோம். ஆனால் சமீபமாக ஒரு குழப்பமான வானிலையை இப்படி கணினி சார்ந்த கணிப்புகள் காட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போணுச்சு. நம்ம இருந்தாலும் நம்மளோட நிலைப்பாடு இதுக்கிட்ட தான் வரும்ன்றதை நம்ம எப்பவுமே மாறலை. ஆனால் வந்து மாறிடக்கூடாதுன்னு உங்களுக்கு பிரார்த்திக்க அப்படின்ற மாதிரிலாம் சில வார்த்தைகளை உச்சரிச்சிருப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா அது திரும்பவும் மாலை அறிக்கையிலே நம்ம திரும்பவும் ஒன்று கொடுத்துருப்போம். அதாவது நம்ம அதிகபட்சம் அது வந்து ஸ்ட்ராங் ஆகி அந்த சிஸ்டம் மேலே போனால் அதிகபட்சம் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என்று நம்ம சொன்னது தான். அதாவது எப்படின்னா நெல்லூர் வரைக்குமாக, அதாவது சென்னைக்கும் அப்போ கூட தமிழக கரைக்கு அந்த சென்னை வரைக்குமே மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. அதை மீறி போனால் நெல்லூருக்கு தாண்டாது அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னது. அதே போலவே நேற்றைக்கு நம்ம இசிடபிள்யூஎம்எஃப் அப்படின்ற மாதிரி அமைப்புகள், ஜிஎஃப்எஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஜிஎஃப்எஸ்ன்றது அது வெஸ்ட் பெங்கால் போய் அப்படின்ற மாதிரி காட்டுற அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இங்கே ஏதாவது அந்த இசிடபிள்யூலாம் பார்த்தீங்கன்னா விஜயவாடா நோக்கி அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தற்பொழுது நள்ளிரவு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மீண்டும் அது நம்ம கரைக்கு, தமிழக கரை அருகே வருவதற்கான சூழல் அப்படின்ற மாதிரி காட்டுகிறது. இது மாதிரி மாறி மாறி அமையறதுக்கான ரீசன்ஸ்லாம் இருக்குங்க. அதாவது அன்னன்றைக்கு சூழ்நிலையான அந்த கடல் வெப்பநிலையை சார்ந்து இருக்கிறது. அதனால தான் வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது என்று சில வார்த்தைகளை உச்சரிக்கிறாங்க. அப்போது நாம் சொன்னது என்ன, உயரழுத்தங்கள் நீடிப்பால் அது வந்து கண்டிப்பாக வந்து அங்கே போகிறதுக்கான சான்சஸ் கம்மி தான். அதே வந்து தீவிரமடைந்தால் மட்டுமே அது வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய வட இந்திய குளிரலை பகுதியில், அதாவது வட வட மேற்கு திசையில் பயணிக்கக்கூடிய அந்த காற்று பகுதியானது மேலே செல்ல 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 அதோட தீவிரத்தை இழுத்து அது தன் பக்கம் இழுக்க செய்யும். ஆனால் அது வந்து நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத சமயத்தினால தான் நம்ம நம்ம இந்த வார்த்தையை சொன்னோம். என்னன்னா, இது தீவிரமடைந்தால் மட்டுமே வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சம் அது அதிகபட்சம் இப்போ இருக்கிற கடல் வெப்பநிலையை சார்ந்து பார்த்தீங்கன்னா டெல்டா கடை கரையோரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தெட்டு இருபத்தொம்பது டிகிரி செல்சியஸ் இருக்குது. அது வரைக்குமே நல்ல ஒரு ஸ்பீட் பிக்கப் பண்ணி வந்தாலும் அது கரையோரை நெருங்கும் பொழுதே அது வலுவிழந்து அது நம்ம தமிழக கரை தான் ஏறும் என்று நம்ம வந்து ஒரு கணிப்பில் வச்சிருந்தோம். கண்டிப்பாக அதனால தான் நம்ம வந்து டெல்டா முதல் புதுச்சேரிக்கும் அவ்வப்போது புதுச்சேரியை தாண்டினா புதுச்சேரிக்கு அருகாமையில் வடக்கு பகுதி சென்னைக்குள்ள இப்படின்ற இடைப்பட்ட பகுதியில் கரை கடக்கும் என்று சொல்லியிருந்தோம். இப்போ இருக்கிற அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா அது புதுச்சேரிக்கு வடக்கு சற்று அப்படின்ற மாதிரி கணினி சார்ந்த அமைப்புகள் ஒரு சில அமைப்புகள் காட்டுகிறது. எது எப்படியோங்க, நமக்கு மழைப்பொழிவு வரும் நாட்களில் கண்டிப்பாக தீவிரமாக இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முதல் அப்படியே பார்த்தீங்கன்னா தொண்டி இந்த இடைப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களில் கன முதல் வலு வலுத்த கனமழையாக அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியே படிப்படியாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் அப்படின்ற மாதிரி வட உள் மாவட்டங்களில் இருபத்தேழு இருபத்தெட்டு தேதிக்கு மேலே நல்ல ஒரு சற்று கனமழையாக தீவிர மழையாக இருக்கும். அப்படியே தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு தொடங்குற மழை பார்த்தீங்கன்னா டெல்டாவின் கடலோரங்களில் நாகை, மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி ஆகிய கடலோர பகுதிகளில், அடுத்து திருச்சி, தஞ்சை, திருவாரூர் போன்ற உள் மாவட்டங்களில் ஆங்காங்கேவும், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் படிப்படியாக உள்ளே பரவி கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து இப்படி உள் மாவட்டங்களில் பரவுற மழைப்பொழிவு வந்து அந்த மழை அந்த வரும் தீவிர நிகழ்வானது எப்படிப்பட்ட நகர்வை பொறுத்து இது வந்து அரபிக்கடல் நோக்கி சென்று போனால் கண்டிப்பாக தமிழகத்திற்கு ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வரும் நாட்களில். இது போனுச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது முப்பது தேதி வரைக்குமே கொடுத்து கொண்டிருக்க நிலையில் அடுத்த நிகழ்வானது வந்து சுமத்ரா தீவு அருகே உருவாகிய வந்து வரும் நிகழ்வு வந்து தென்கிழக்கு வங்கக்கடல் இலங்கையை ஒட்டி அமைந்து மீண்டும் மழைப்பொழிவை கண்டினியூவாக அப்படியே இது கூட அப்படின்ற மாதிரி நவம்பர் பத்து முடியே இருக்கிறது. வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.